இந்த செல்லக்குட்டி எங்கள் மேல் வீட்டில் இருக்கிற பாப்பா நெல்லிக்காயை சாப்பிட்டு எப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான்னு பாருங்க. ஆனாலும் டெய்லியும் கீழே வந்து மாமா நெல்லிக்காய் பொரிச்சு கொடுங்கன்னு கேட்பா. ஹஸ்பண்டும் பொரிச்சு கொடுப்பாங்க. இதே ரியாக்ஷன் தான் எப்பவும் கொடுப்பா. போன வாரம் எங்கள் ஊரில் மொடக்குறிச்சி தேருங்க. தேருக்கு போகலாம் அப்படின்ட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல் கிளம்புனோம். ஃபஸ்ட்டெல்லாம் தேர்க்கடைக்கு போனால் வளையல், பொட்டு, பாசி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போவோம். இப்போல்லாம் தேர்க்கடைக்கு போனால் என்னென்ன எங்கே வித்தியாசமாக இருக்குது சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறோம். நாமெல்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது இந்த தேர்க்கடையில் மட்டும்தான் இந்த பொட்டு பாசி வளையலெல்லாம் வாங்க முடியும். ஆனால் இப்போ தான் நினச்சா வாங்குறதா போச்சே. அதனால் சுட்டி குட்டிஸ் ரெண்டு பேருமே எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு தேர்க்கடையை மட்டும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இந்த பெரிய ராட்டன் துரியில் மட்டும் ஆடணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு திடீர்னு. அதனால் நாங்கள் மூணு பேரும் ராட்டன் துரியில் ஆடினோம். குட்டி பாப்பா ரெண்டேத்தையும் இந்த சின்ன காரில் ஏற்றி விட்டுட்டோம். அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா சலிக்க சலிக்க தேர்க்கடை சுற்றிட்டு வந்தோம். என்னதான் சொல்லுங்க, நாம் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது தேர்க்கடைக்கு போன எக்ஸைட்மெண்ட்டு சந்தோஷமெல்லாம் இப்போ இல்லை. ஏதோ போகணுமேங்கிறதுக்காக போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஹஸ்பண்ட் இதே ஊரில் மொடக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் படித்தாங்க, பாய்ஸி ஸ்கூலில். அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார், நான் பத்து வயசுலேருந்து இந்த மொடக்குறிச்சி தேருக்கு வந்து வர்றேன், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இந்த தேருக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் தேர்க்கடையெல்லாம் சுற்றிட்டு ஹோட்டலுக்கு வந்து தேவையானதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.